சரி, அப்போ அஞ்சு வக்து தொழுகை, இப்போ என்ன நாலு வக்தா? அப்போ முப்பது நோன்பு, இப்போ என்ன இருபத்தஞ்சா? அப்போ என்ன சட்டமோ அதுதானையா இப்போமோ? அப்போ இப்போ உண்மையான மூமின் யாரு? இப்பொழுதும் கூட நான் மூமின் சொல்லிக்கலாம். அல்லாஹ் உன்னை மூமினாக பார்க்க வேண்டுமானால், ரசூல் உன்னை மூமினாக பார்க்க வேண்டுமானால், மறைவை அறியக்கூடிய கராமத்தை உடைய வலிமார்கள் உன்னை மூமினாக பார்க்க வேண்டுமானால், மோஜிசாத்தை உடைய நபிமார்கள் உன்னை மூமினாக பார்க்க வேண்டுமானால், குதிரத்தை உடைய அல்லாஹ் உன்னை மூமினாக பார்க்க வேண்டுமானால், இப்பொழுதும் கூட உன் தாயை விட, உன் தந்தையை விட, உன் மனைவியை விட, உன் மக்களை விட, உன் சொத்து செல்வத்தை விட, உன் உடலை விட, உன் உயிரை விட கூடுதலாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உனக்கு பிரியம் இருந்தால்தான் உன்னை இவர்களெல்லாம் மூமினாக பார்ப்பார்கள். அப்பொழுதும் அப்படித்தான், இப்பொழுதும் அப்படித்தான், எப்பொழுதும் அப்படித்தான்.